அம்மை உமையும் வந்து எம்பெருமானுடைய பாதம் பணிந்து அங்கே வணங்கி பிரார்த்தித்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹரிஹரி நாரணரே அண்ணரே அச்சுதரே, ஹரிஹரி நாரணரே கண்ணரே கார்வண்ணரே, லட்சகெட்ட பாவி, இந்த தீ பாவி கலியினால எல்லாமே கேடாச்சு போச்சு, அலைச்சல் செய்து நாங்களெல்லாம் வருந்தப்பட்டு வாடுகிறோம் அண்ணே. பூமியின் கலியினுடைய அந்த ஏதுவினால் யாருக்கும் அமைதி கிடையாது, சலிவாகி போச்சு. மக்களுடைய நிலை எப்படி இருக்கு தெரியுமா? பூவில் மண்டூகம் பொசித்துதே காரணரே எல்லாம் சொல்றாங்க. எல்லாம் அழிவாகி போச்சு, பூவில் மண்டூகம் பொசித்துதுன்னு அதையும் உதாரணமா சொல்றாங்க. ஏன் சொன்னாங்க? மண்டூகம்னா தவளை. பூவுல இருக்கக்கூடிய தேனை எடுக்கிறதுக்கு தகவமைப்பு வண்டுக்கு இருக்கு. தவளை வந்தாச்சுன்னா என்ன ஆகும்? அதுவும் எடுக்காது, மற்றவங்க வந்து எடுக்கிறதுக்கு வழியும் விடாது. இதுதான் சொன்னார். எப்படி தேன் எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கின்ற போது வீணாக்கிரும் எல்லாத்தையும், பூவையே நாசாக்கிரும். அப்ப அதுவும் சாப்பிட முடியாது, அடுத்தவங்களையும் சாப்பிடவும் முடியாது. அது போலதான் இந்த கலியினால அந்த தெய்வத்தை அடைவதற்குரிய வழியை யாரும் முயற்சிக்கவும் இல்லை, அடுத்தவங்களுக்கு சொல்லவும் இல்லை. ஒருத்தர் அப்படி முயற்சி பண்றாங்கன்னா பண்ண விடுறதும் இல்லை. இதுதான், அடுத்தவங்களையும் முன்னேற்ற விட மாட்டாங்க, தானும் முன்னேற மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் மாற்றம் வந்து விட்டது அண்ணே. அருமை சான்றோர்கள் படுகின்ற பாட்டை எல்லாம் பாராமல் இங்கே தாங்கள் அயர்ந்து இருப்பதென்ன? சிவபெருமானோ இந்த கலியின் காரணமாக பேசி பழக்கமிட்டு பெருத்த நாள் உண்டு மண்ணே. சீவன் கொடுக்கும் சிவனுக்கு இரு நினைவு, இரு நினைவு வந்து என்ன ஆகும்? கேடு. படைக்கும் பிரம்மா இரு நினைவாக பிண்ட பிறவி, பெயர் உறுப்பு இல்லாத பிறவி, தலைக்கண் இல்லாத பிறவி, இப்படி சடல பிறவியை போல தாறுமாறாக பிறவி செய்கிறாரு. இப்ப இதெல்லாம் வந்து மாற்றம் வந்துச்சுன்னா இனி என்ன இந்த ராட்சியத்துக்காங்க? அதனால அண்ணே, கையிலைக்கு தாங்கள் கால் வைக்க வேண்டும் என்று அம்மா வேண்டுனாங்க. உடனே நாராயணமூர்த்தி சொல்றாரு, நான் மட்டும் இறப்பனை போல எல்லா இடத்துலயும் இருந்து பறந்து ஓடி வர வேண்டும் ஒவ்வொரு யுகத்துக்கும். நீ சிவபெருமான ராஜ்யத்துல இருக்கிறதான் கேடு. என் அண்ணன் சொல்றார் தங்கச்சிட்ட, கேடு, இந்த கலியை பிறவி செய்வதற்கு நியாயம் உண்டா? ஏன்னா இவரு நாராயணமூர்த்தி இல்லாத நேரம் கலியை பிறவி செய்தாங்க இல்லையே, அதைத்தான் இங்க சொல்றாரு. அதனால உன்னோடு பிறந்த ஊழி விதியின் காரணமாக எனக்கு இருக்க முடியல, அதனால உன் கூட நான் வரமாட்டேன், உன்னோட ஊருக்கு ஒண்ணுதலே நீ போ என்று வேகத்தோடு சொன்ன. வரமாட்டேன் அப்படி. உன் அம்மை வேகத்தோடு வெளியிட்டு அங்கு அழுதாள், வருத்தப்பட்டாங்க. சிவனாரும் தாங்களும் உறவோடு இருக்காம இருந்தா, கையிலைக்கு தாங்கள் கால் வைக்காதிருந்தால் அகிலம் அழிஞ்சு போகும் அண்ணே. இந்த கலியை மாற்றி மக்களுக்கு ஒரு நல்ல கதி கொடுக்கலன்னா எல்லாமே மாற்றம் உண்டாகும், அதனால நீ வர வேண்டும் என்று சொன்ன உடனே எம்பெருமான் நல்ல ஒரு சிறப்பான நேரத்துல கையிலைக்கு கால் வைக்கிறாரு. என்ன எப்படி கால் வைக்கிறாரு நாம சிந்திக்கணும். கையிலையில இருள் மாற்ற வேண்டும்னு சொன்னா நாராயணமூர்த்தி நினைச்ச மாறாதா? மாறுமா மாறாதா? மாறும் தானே. ஏன் இதை சொல்றாரு? அவர் எப்படி வடிவெடுக்கிறாரு? பாலுக்கும் நெஞ்சம் பரமன் ஒரு வடிவாக மாமோக ஆசை மயக்க வெறியறுத்து தாமோதரனார் சடைக்கோலமே புரிந்து காலில் சிவநினைவை கலராமல் பதித்து கண்ணில் மனோன்மணியை கண்ணாடியாக பதித்து எண்ணறிய தங்கை இன்பமுடன் வளர்த்திருந்த 32 அறத்தை மேலெல்லாம் பொதிந்தார். தண்டரளமான தடி ஒன்று கைப்பிடித்து அண்டர்களும் தேவர்களும் அரகரா என்று போற்றி வர அம்மை உமையாளும் கூடவே வந்தாங்க. அப்படி அங்க எல்லாரும் வர வல்லோர் புகழும் அங்கே வாழ்க்கையிலே வர இருள் மறைந்தது என்று அழகா சொல்ற. அப்ப நாம புரியும் ஏன் சிந்திக்கணும். இதுல கையிலே இருளை மாற்றுவதற்கு ஏன் இதெல்லாம் ஐயா சொல்லணும்? அங்க இருந்துட்டு கையில இருள் மாற வேண்டும் நினைச்சா உடனே மாறும். ஆனால் ஒவ்வொருவருடைய அக இருளும் மாறுவதற்கு, ஒவ்வொருவருடைய இல்லத்தில் இருக்கின்ற இருள் மாறுவதற்கு, ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய அறியாமை என்கின்ற அழுக்கு மாறுவதற்கு இதை செய்யும் ஒளி படரும். இதுக்குதான் சொன்ன, எப்படி நம்ம எல்லாம் மனதில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாதவற்றையெல்லாம் தூர போடணும். குப்பையை தூக்கி தூர வீசணும். குப்பை என்ன? மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள் அதெல்லாம் நீக்கினால் பால் போல் மனம் இருக்காதான். பாலொக்கும் நெஞ்சம். ஐயா சொல்லுவார், எப்படி பிடித்தவனோடு இருப்பேன் அவனை பிள்ளை போல் ஆக்கிடுவேன் சொல்லுவார். பிள்ளைன்னா பாலுக்கும் நெஞ்சம் கொண்டது.
அந்த பிள்ளைங்க மனசுலயும் கள்ளம் விதைக்க கூடாது நம்ம, இல்லையா? பிள்ளைக்கு கள்ளம் விதைக்கிறது யாரு? பெற்றோர் தான். ஆக அதை செய்யக்கூடாது நாம. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு தவம் பேணி அறம் பேணி ஐயாவுடைய தாரக மந்திரத்தை சொல்லி வாழ்ந்தா கையில இருள் மாறும். இதை அழகாக அங்கே சொல்லி சிவபெருமானும் நாராயணமூர்த்தியுமாக அங்கே ஐக்கியம் ஆயிட்டாங்க.